மிதுன ராசி நேயர்கள் வந்து எந்தெந்த விஷயம் செய்தால் என்னென்ன பிரச்சனைகள் தீரும், வருமானம் பெருகும், குடும்பஸ்தானம் உயரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு அது ரொம்ப எளிமையாக இறைவன்கிட்ட மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுல நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். எந்த தெய்வத்தை வணங்குறது என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய ரெமடியாக அமையும். மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து யார் எந்த மாதிரி செஞ்சா எப்படி இருப்போம் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. வருமானம் பெருகுவதற்கும் குடும்பஸ்தானம் ரொம்ப பலமா அமைவதற்கும் நம்ம வாக்கு கரெக்டா அமைச்சு கொடுக்கணும். நம்ம சொன்ன வாக்கை நிறைவேற்றுறதுக்கு இறைவன் எல்லா அருளும் கொடுக்கணும். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். எந்த இறை வழிபாடு நம்மளுக்கு சிறப்பாக இருக்கும், எந்த பூக்கள் எந்த நிறங்கள் நம்மளுக்கு சிறப்பாக இருக்கும், இதெல்லாம் தெரிஞ்சிட்டீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் ஒவ்வொரு விஷயம் எளிமையாக பண்ணலாம். முதல்ல நான் சொல்வது என்ன பூக்கள் அப்படிங்கறத முதல்ல எடுத்துக்கலாம். நம்ம வந்து மிதுன ராசிக்காரர்கள் பூக்கள் வந்து பாத்தீங்கன்னா அதாவது லில்லிப்பூ, லில்லிப்பூனா அல்லிப்பூ தான், அல்லி மலர் அப்படிம்போம். அல்லி மலர் வந்து மண்ணிலும் மலரும் நீரிலும் மலரும். நம்ம நீரில் மலரக்கூடிய அல்லிப்பூக்களை வைத்து வழிபாடு பண்ணுவது மிக சிறந்த பலனை தரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இளம் அப்படியே ஃபுல் வெள்ளை கலர்ல இருக்கிற ரோஜா பூக்களை பயன்படுத்துவது இறைவனுக்கு பயன்படுத்துவது மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. அப்புறம் பாத்தீங்கன்னா நறுமணம் மிகுந்த முல்லை பூக்களை பயன்படுத்துவது மிக சிறந்த பலனை தரும் அப்படிங்கிறது. அப்ப இதெல்லாம் மிக சிறந்த பலனை கொடுத்தாலும் இன்னொன்னு என்னன்னா கனகாமரம், கனகாமரத்தை பயன்படுத்தும் போதும் மிக சிறந்த பலனை. இதெல்லாம் இறைவனுக்கு வைத்து வழிபாடு பண்ணும்போது சிறப்பான நிறைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பூக்களை தலையில வைத்தாலும் உங்களுக்கு வெற்றி பாதைகள் நல்லா இருக்கும், குடும்பஸ்தானம் ரொம்ப நன்மையாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா பெண் தெய்வமாக இருக்கணும். ஆயுதம் இல்லாத தெய்வமாக இருப்பது ரொம்ப பலனாக இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தமாக இருக்கும். பலன் அதே போல் உங்க வீட்டில் இறந்த பெண்மணியை வந்து வழிபாடு பண்ணுவது மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. இறந்த பெண்மணி வயதான ஒரு அம்மாவையோ இல்லாட்ட உங்க சித்தியையோ இல்லாட்ட உங்க பாட்டியவோ அவங்கள வழிபாடு முறையாக எடுத்துட்டு வரும்போது உங்களுக்கு மாற்றங்கள் வரும் மிதுன ராசிக்காரர்களுக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நீங்க அதிகமா உண்ணக்கூடிய உணவுகள் வந்து வெள்ளை நிற உணவு உட்கொள்வது மிக சிறப்பாக இருக்கும். வெள்ளை நிற உணவுகள் என்னெல்லாம் அப்படின்னா நீங்க இட்லியெல்லாம் எடுக்கக்கூடாது. நீங்க வெள்ளை நிற உணவுகள் அப்படின்னா பால், தயிர் இந்த மாதிரி உணவுகளை நீங்க உட்கொள்ளும் போது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது. பால் கண்டு, கல்கண்டு சாதம், தயிர் சாதம் இதெல்லாமே உங்களுக்கு சிறந்த பலனை தரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பொதுவாக நீங்க வந்து உணவு உட்கொள்ளும் போது நீங்க எங்கேயாச்சும் வெளியே போறீங்க, ஏதாச்சும் ஒரு காரியம் சக்சஸ் ஆகும்னா நீங்க வந்து கொஞ்சம் தயிரில் கொஞ்சம் சீனி கலந்து சாப்பிட்டு போனீங்கன்னா அந்த காரியம் உங்களுக்கு முழுமையான வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். எப்பொழுதுமே உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் செய்யும் போது எனக்கு என்ன ஆகுமோ ஒரு பயம், நடுக்கம், சொல்லில் பயம் அப்படிலாம் இருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. அந்த பயத்தை முழுசா விட்டு அழிச்சிட்டு நீங்க சொல்லும் சொல்லில் வந்து முருகரை பெயரை கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு அம்மன் பெயரையும் சேர்த்து கூப்பிடும்போது அதில் மிக சிறந்த வளர்ச்சி கிடைக்கும். பேசுவதை குறைத்துக் கொள்வதை தவிர்த்து விடுங்கள், நல்லா பேசணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒவ்வொரு காரியம் செய்யும் போதும் என்ன நிறங்களை பயன்படுத்தலாம் அப்படின்னா வெள்ளை நிற ட்ரெஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப சூட்டபிளாக இருக்கும். எந்த நிறத்தை வந்து செருப்பாக பயன்படுத்தலாம்னா பச்சை நிற செருப்புகளை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பச்சை நிற செருப்பை காலில் செருப்பாகவும் வெள்ளை நிற ட்ரெஸ்ஸை வந்து உங்களுக்கு வந்து உடையாகவும் உடுத்துவது மிக சிறப்பாக இருக்கும். உணவு தானம் பண்ணுவது உங்களுக்கு மிக சிறந்த நற்பலனை தரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். எதை வந்து கொடுக்க கூடாதுன்னா ஆடை ஆபரணங்கள் இனாமாக நீங்க யாருக்கும் கொடுக்க கூடாது, அதை புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் ஒவ்வொரு கோயில்களுக்கு போயிட்டு வந்த பிரசாதத்தை வந்து யூஸ் பண்ணுவது மிக சிறந்த நல்பலனை தரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க வந்து எப்பொழுதுமே ஏதாச்சும் ஒண்ணுன்னா கூட உடனே எல்லாருக்காரும் பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களால தான் உங்க லைஃபே விரயமா இருக்கும். ஆனா நீங்க பெண்களை குறை கூறிட்டே இருக்கும்போது உங்களுக்கான பெண் தன்மையுடைய ஒரு முழுமையான அம்மா அப்படிங்கிறதே உங்க அம்மா வந்து பெண் தான். அவள் உங்களுக்காக சிந்திய உணர்வுகள், கண்ணீர்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்ப பெண் என்பவள் எவ்வளவு உயர்வான இடத்தில் இருக்கிறா. அதனால நீங்க வந்து பெண்களை போற்றும் போது, பெண்களை நோக்கி வழிபாடு பண்ணும் போது உங்க வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள் எல்லாம் நீங்கிவிடும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்க வீட்டுல வந்து அந்த பூக்களை வந்து எப்போதும் தோர்த்து போடும்போது கூட்டமாக மொத்தமாக நிறைய பூக்களாக சேர்த்து தோர்த்து போட்டீங்கன்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது. அதனால பூக்கள் வந்து கதம்ப பூக்களாகவோ இல்லாட்டி நிறைய பூக்களாக வாங்கி அந்த பூக்களை இறை வழிபாட்டுக்கு பயன்படுத்தும் போது நிறைய மாற்றங்கள், வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க பயன்படுத்துறது வந்து வார்த்தைகளை அம்மா வாமா போமான்னு சொல்லிட்டு எல்லாரையும் அன்பாக உபகரிக்கும் தன்மை உண்டு. அதனால உங்களுக்கு உரிய லாபம் கிடைக்குமானா கிடைக்காது. அதுக்குள்ள தெய்வமாக அதுக்குள்ள வழிபாடுகளை வந்து நீங்க எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்க கையில் வந்து கையில் போட வந்த கயிறு வந்து காவி நிற கயிறு வந்து பயன்படுத்துவது மிக சிறந்த நல்பலனை தரும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. இறை வழிபாடில் அம்மன் வழிபாடு, காமாட்சி அம்மன் எடுத்துக்கோங்க, இருக்கன்குடி மாரியம்மன் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எந்த தெய்வமும் ஆக்ரோஷமான தெய்வத்தையோ கையில் ஆயுதங்கள் வைத்த தெய்வத்தையோ உங்கள் வழிபாட்டில் எடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தெய்வத்தினுடைய முகம் மஞ்சள் நிறமாக இருப்பது மிக சிறந்த விசேஷமாக இருக்கும். ஆனால் எந்த தெய்வ கோயில் எந்த தெய்வத்தை பார்த்தாலும் மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கிறவங்களால் உங்களுக்கு லாபத்தை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அதனால அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், வெற்றிகள் வந்து அடையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.